ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கிறது? ஸோ பன்னிரெண்டாம் வீட்டிலே செவ்வாய் மறைவதால் திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள், லேண்ட் வாங்குற யோகம், அரசு பணி கிடைக்கும். பிரசிடென்ட் லெவல்ல இருக்கிறதுனால, வைஸ் பிரசிடென்ட் லெவல்ல இருக்குன்னா எனக்கு வேலை போகாதுன்னா ஒன்றும் கிடையாது. குரு பத்தில் இருந்தால் யாரா இருந்தாலும் ஒரே தண்டனை தான். இதுதான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு சாபம் வரமாக மாறிவிட்டது. அந்த சாபத்தை வரமாக மாற்றியவர்கள் உங்களை போன்ற கன்னிராசிக்காரர்கள் தான். அந்த மாதிரி பத்துல இந்த குரு வரும்பொழுது எப்படி உங்களை வாழ்க்கையோட ரியாலிட்டியை புரிய வைப்பாருன்னா, வேலையை பிடுங்கி திரும்ப வேலையை கொடுத்து வேலையோட இம்பார்ட்டன்ஸை புரிய வைப்பார். திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை ஒரே வார்த்தை, okay boss, okay boss, okay boss. Land லேண்டா வாங்க போறீங்க, வீடு வீடா வாங்க போறீங்க, அந்த யோகம்லாம் வந்தாச்சு, சூப்பரா இருக்க போறீங்க, கடனெல்லாம் அடைய போகுது, ஃபாரின் போக போறீங்க, எல்லாம் நடக்க போகுது. வேலையில ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கிறது தெரியும் குருஜி, தெரியும். கன்னிராசிக்காரங்கன்னா நீங்க சிரிப்பீங்கன்னு தெரியும். உலகத்திலே நண்பர்களை, விருச்சிகம்னா தேலு, கடகம்னா நண்டு, மீனோன்னா மீன். ஆனா நீங்க கன்னிராசி. உங்களோட ஸ்பெஷலே அதுதான், பிராண்டு. கன்னிராசினாலே பிராண்டு. ஸோ அதை பற்றி அப்புறம் பேசுவோம். ஸோ இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்? சட்டம் தன் கடமையை செய்ய ஆரம்பித்து விட்டது. மேனேஜ்மெண்ட் தன் இரும்பு கரங்களால் ஒவ்வொரு செயலையும் நகர்த்தி கொண்டிருக்கிறது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் வேலை மேலே. அதை அதை பற்றி பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் நல்ல விஷயங்களை பற்றி பேசிடுவோம், அப்புறமா வருவோம். இது நமக்கு ஆஃபீஸ் டார்ச்சர் டெய்லியும் தானே, அதெல்லாம் வேற, இந்த மாதம் வேற, இனிமேல் நீங்கள் சந்திக்க போகிறது வேற, அதான் நம்ம சொல்ல போகிறேன். இப்போது இந்த மாதத்தின் கிரக பலன்கள் என்று எடுத்துக்கொண்டோமேயானால், ராசிநாதன் புதன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். சூப்பர். பனிரெண்டாம் வீட்டிலே செவ்வாய் இருக்கிறார். மூன்று எட்டுக்குடையவர் அவர். எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் ஜென்ரலா. ஆனா எட்டுக்குடையவன் பனிரெண்டில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகும். இதை தான் நம்ம ஜோதிட சாஸ்திரத்திலே ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றேன். எல்லாமே தண்டனை மாதிரி தெரியும், ஆனா தண்டனை கிடையாது. மூன்று எட்டுக்குடையவர் அவர் பன்னெண்டுல மறைறது நல்லது.
அவர் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு ஆபத்து, அவர் மறைஞ்சா உங்களுக்கு நல்லது தான். ஸோ பன்னிரெண்டாம் வீட்டிலே செவ்வாய் மறைவதால் திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள், லேண்டு வாங்குற யோகம், அரசு பணி கிடைக்கும். ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கிறீங்க, நான் எரி தட்டல் அப்படி அப்படிலாம் அப்படி போடுவேன், இந்த ஈட்டிலாம் எறிவேன், அப்புறம் அந்த சிலம்பெல்லாம் சுற்றுவேன். ஸ்போர்ட்ஸ் சாம்பியன்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க, அவர்களெல்லாம் மிகப்பெரிய உயரத்திற்கு செல்வார்கள். நான் கூட போவேன் சார், நான் கூட ஜிம்முக்கு போவேன். ஜிம்முக்கு போயிட்டு ரெண்டு நாள் வீடியோலாம் எடுத்து ஸ்டேட்டஸ் எல்லாம் வைப்பேன். அப்புறம் மூணாவது நாள் தூங்கிடுவேன். அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஜிம்முக்கு போயிட்டு ஆறு மணிக்கெல்லாம் அட்டன் பண்ணிட்டு ஏழு மணிக்கு திரும்பவும் தூங்கிறது. இந்த மாதிரி. ஸோ எல்லாருக்கும் அது வராது. நீங்கள் வாய்க்க பெற்றவர்கள், நீங்கள் வரம் பெற்றவர்கள் என்பதால் இந்த மாதம் உங்களுக்கு அரசு பணி தயாராக இருக்கிறது. இந்த பாடி பில்டிங் நான் பார்த்துருக்கேன், அந்த ஜிம்மு இதெல்லாம். அவங்க என்ன எதுக்கு மாஸ்டர் இப்படி உடம்பை ஏற்றுறீங்க? அரசு பணிக்காக. அந்த அரசு பணிக்காக உடம்பை கஷ்டப்பட்டு ஏற்றுவாங்க. ஒரு சின்ன கெட்ட பழக்கம் இல்லாமல் சின்ன அந்த வயசுக்கு நீங்கள் அவர்களெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பேன், எவ்வளோ கண்ட்ரோல்டாக இருக்காங்க என்று. அந்த வெறி, கண்ணெல்லாம் வெறி என்னென்னா அரசு பணி அடைஞ்சே தீரணும், இந்த பாடி பில்டிங் கலையை வச்சு நம்ம கப்பு அடித்து வாங்கணும் என்று. ஸோ அந்த இந்த ராசிநாதன் புதன் இருக்கும்போது, பதினொன்னில் இருக்கும்போது உடம்பு நல்லா வலுதருகிறார். அடுத்ததாக சூரிய பகவான் பனிரெண்டு குடையவர் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். ஏற்கனவே ஏற்கனவே பத்துல குரு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, சில விஷயங்களை மாற்றவே முடியாது. நம்ம ஷாப்ளோர் பீப்புள்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. அது நீங்கள் ஊடகத்துறையாக இருக்கலாம், எந்த துறையாக வேணா இருக்கலாம். ஃபீல்டில் வேலை செய்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம நமக்குள்ள பிரச்சனை வந்துச்சுன்னா ஒன்றும் ஆகாது. ஏன்னா நீங்களும் வேலை பார்க்குறீங்க, நானும் வேலை பார்க்குறேன். நான் முறைச்சிக்கிட்டது யார்? நம்ம சூப்பர்வைசரை. அண்ணே வணக்கண்ணே, என்னண்ணே கோச்சிக்கிட்டீங்களாண்ணே, முடிஞ்சு போச்சு, ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா அவரும் ஒரு உழைப்பாளி, நீங்களும் ஒரு உழைப்பாளி, எல்லாம் சரியாக போயிடுச்சு. ஆனால் மேனேஜ்மெண்ட்டை பகிச்சக்கூடாது. மேனேஜ்மெண்ட்டில் முடிவு பண்ணிட்டாங்கன்னா பண்ணால் பண்ணது தான், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதுதான் அதுதான் அவங்க தான் ஹெட் இல்லையா? எ எது நிர்வாகம்ங்கிறது என்ன, நம்மை நடத்துவது நிர்வாகம். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி. நான் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஹெச்ஆரை பகிச்சுக்கிறதும் நல்ல பாம்பு புத்துக்குள்ளே கையை விடுறதும் ஒன்று தான். நீங்கள் ஃபஸ்ட்டு குட் மார்னிங் அவருக்கு தான் சொல்லியிருக்கணும். அப்போ பத்தில் குரு வரும்பொழுது குரு hundred percent management person, Guru hundred percent management person. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கிறது நண்பர்களே. ராகு என்ன தருவார்? கொடுத்து கெடுப்பார். போகத்தை கொடுத்து அருணாச்சலம் படத்தில் வர மாதிரி இரவெல்லாம் ஒரு சுருட்டை அடுக்கி வச்சுட்டு இரவெல்லாம் குடிக்க விடுவார். காலையில் சீன்னு போட்டுருவார். இப்போ கூட ஒரு அந்த விஷயத்த சொல்லிட்டு இருந்தேன், சீன்னு போட்டுட்டா திருப்பி பார்க்க மாட்டாங்க, போர் அடிச்சிருச்சு, இதுக்கு மேலே அதில் என்ன இருக்குங்கிற மாதிரி. அந்த மாதிரி பத்துல இந்த குரு வரும்பொழுது எப்படி உங்களை வாழ்க்கையோட ரியாலிட்டியை புரிய வைப்பாருன்னா, வேலையை பிடுங்கி திரும்ப வேலையை கொடுத்து வேலையோட இம்பார்ட்டன்ஸை புரிய வைப்பார். இது இவரோட ஸ்டைல். ஸோ அப்போ பத்திலே குரு வரும் பொழுது நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருங்க, நான் பெரிய சிஇஓ, நான் யார் தெரியுமா, நான் தான் வைஸ் பிரசிடென்ட், இருந்துட்டு போங்க. குரு பார்வையில் எல்லாரும் குழந்தை தான். மீண்டும் சொல்லுகிறேன், நான் வந்து ஒரு பாட்டம் லெவலில் இருக்கேங்கிறதும் காக எனக்கு வேலை போகாது, வேலை போயிடணும். நான் டாப் லெவலில் பிரசிடென்ட் லெவலில் இருக்கேங்கிறதுனால, நான் சொல்கிறது கம்பெனியை சொல்கிறேன், பிரசிடென்ட் லெவலில் இருக்கிறதுனால, வைஸ் பிரசிடென்ட் லெவலில் இருக்குன்னா எனக்கு வேலை போகாதுன்னெலாம் ஒன்றும் கிடையாது. குரு பத்தில் இருந்தால் யாராக இருந்தாலும் ஒரே தண்டனை தான். இதுதான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போது அடுத்த கேள்வி உங்களுக்கு வரும், பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும், நான் தான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு. உங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, உங்கள் சாப்டரே இது கிடையாது. குரு வர்றவர் வந்து வேலையில தான் கை வைப்பாரே தவிர, நான் இன்னொருத்தட்ட வேலை பார்க்குறேன்னா வேலையில கை வைப்பார், நான் தான் முதலாளினா உங்களுக்கும் குருக்கும் டிப். ஏன்னா குரு வந்து மேனேஜ்மெண்ட்டு தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு சொல்லித்தரார். நீங்கள் தனியாக ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அவருக்கு சம்மந்தமே கிடையாது. பார்ட்னர் எதாக இருந்தாலும் ப்ராப்ளம் தானே, எதுவுமே ஒன்றும் பண்ண மாட்டார், நத்திங் டு வரி. குருவுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. ஸோ அப்போ அடுத்த கேள்வி என்ன வருகிறது, அப்போ நான் பிஸ்னஸ் மேனாக இருந்தால் என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. பார்ட்னர்ஷிப்பாக இருந்தால் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. பார்ட்னர்ஷிப்புக்கும் குருவுக்கும் சம்மந்தமே கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சில பேர் இப்படி நினச்சிக்கிறீங்க, குரு பத்தாம் வீட்டில் வரும்பொழுது பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணுவார், குரு பத்தாம் வீட்டில் இருக்கும்போது பிஸ்னஸில் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணுவார். பார்ட்னர்ஷிப்பில் ப்ராப்ளத்தை உரு உருவாக்குற ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன் கேளுங்க. உங்கள் ஜாதக கட்டத்தில் சந்திரன் இருக்கார் பாருங்க, சந்திரன் அவரை ஃபர்ஸ்ட் பாருங்க. உங்கள் கண்ணு அங்கே சந்திரன் மேலே வரணும். சந்திரனுக்கு முன்னும் பின்னும் யாரும் இல்லைன்னா, யாருமே எந்த கிரகமுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் கேமத்துரும யோகம்னு பேர். கேமத்துருமா, கேமத்துருமா. இவர்களுக்கு பார்ட்னர்ஷிப் வரவே வராது. இதை மட்டும்தான் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்க்கணும். உங்களுடைய ஏழாம் இடம் இருக்கு இல்லையா பார்த்தீங்களா, உங்களுடைய மீனம், அதாவது கன்னிக்கு மீனம், அந்த மீனத்தில் செவ்வாயோ, உங்களுக்கு மூணு எட்டு கூடிய செவ்வாயோ ராகுவோ இவர்கள்லாம் இருந்தாங்கன்னா பார்ட்னர்ஷிப் வராது. அதெல்லாம் ஜனன ஜாதகத்தில் தான் தெரியும். ஆனால் கோச்சாரப்படி பார்ட்னர்ஷிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. பத்திலே குரு வரும்பொழுது ஜாப் ஒர்க் பண்ணுறவங்க ஜாக்கிரதையா இருங்க. நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்க நான் டெம்டேஷன் அதிகமாகும். ஏதாவது ஒன்று கேட்பார், சூடாயிருவீங்க. என்ன ரிப்போர்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்ப மாட்டீங்களா? நான் டெய்லி உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா? சாதாரண விஷயம் பெரிய விஷயமா நீங்களே உருவாக்கிடுவீங்க அதை. அவர் அன்பாக தான் கேட்டார், சாதாரணமாக கூட தான் கேட்டிருப்பார். அதை நீங்கள் ஏன் இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்குனீங்க உங்களுக்கே தெரியாது. வீட்டுக்கு போய் யோசிப்பீங்க, நம்ம கொஞ்சம் ஓவராக போயிட்டோமோ. அதுக்கப்புறம் எவ்வளோ ஃபோன் அடிச்சாலும் அவர் எடுக்க போகிறது இல்லை, அவர் பிளாக் பண்ணிட்டார் உங்களை, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், சாப்டர் is closed. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, பத்திலே குரு வரும்பொழுது இவ்வளவு ஆபத்தான ஒரு நேரம். ஒரு சின்ன ஒரு குட்டி கதை இருக்கு நண்பர்களே.
ஒரு முனிவர் இருந்தாராம். அந்த முனிவர் பெரிய பரமசாது, பெரிய பரமசாது. அந்த பரமசாதுவை இரண்டு குரங்குகள் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்குமா எப்ப பார்த்தாலும். அது என்ன பண்ணுன்னா, அவரோட கமண்டலத்தை தூக்கிட்டு போய் ஆற்றுல போட்டுருவோம். அவருடைய தண்டம் வச்சிருப்பார், அதை தூக்கிட்டு போய் ஆற்றுல போட்டுருவோம். அவருடைய மணியை எடுத்துட்டு போய் பிச்சு வச்சிருவோம், அவருடைய ஜபமணியை. இப்படி விளாண்டுக்கிட்டே இருக்கும். அந்த முனிவரை வந்து சும்மா ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக பண்ணுதுங்க அதுங்க. முனிவருக்கு நெஞ்சு நிறைய கோவம் வரும். அவர் தபஸில் இருப்பார். தபஸில் இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணுறாங்களேன்னு கோவம் வரும். ஆனால் முனிவர் என்ன பண்ணுவார், அந்த அவரு அவங்க பெரிய சன்னியாசிகள், அவங்க பார்வையில் எல்லாரும் குழந்தை தானே. அப்போ அந்த குரங்கை பார்த்து சிரிப்பார். வரலாற்றிலே என்னெல்லாம் நடக்கு பாருங்க, என்னெல்லாம் இந்த மாதிரிலாம் நம்மளுடைய இத்தனை வருட இதில் வந்து இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமாக நான் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ நான் சபிக்கணுமா, கோவம் பண்ணுமா, நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியல. ஒரு குரங்குக்காகவா நான் சபிக்கணும் அப்படின்னு கண்ட்ரோல்டாக இருந்தாராம். ஒரு கட்டத்தில் உங்களுக்கு வந்த மாதிரி அதே மாதிரி பத்தில் குரு வந்துட்டார். டெம்டேஷன் அதிகமாயிருச்சு. டெம்டேஷன் அதிகமாகும் போது என்ன ஆச்சுன்னா, அந்த குரங்கை பார்த்து சபிச்சிடுறாரு. இனிமே நீ எதை கொண்டு போய் ஆற்றுல போட்டாலும் அது முழுகாது, மிதக்கும். எதுக்கு இந்த சாபம் விட்டாருன்னு அவருக்கும் தெரியாது. ஏதோ வாயில வந்து சொல்லிட்டார். ஆனால் அவருக்கு தெரியாது அது ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வுக்கான துவக்கம்னு. அந்த குரங்கு தான் நளனும் நீலனும். அந்த ரெண்டு பேர் ராமாயணத்திலே ராமர் வரும் பொழுது ராமபிரான் சீதையை பார்க்க போகும்போது பிரிட்ஜு கட்டுறார். இது ஸ்ரீலங்கா போகும்போது அந்த அந்த கடல்ல அந்த பிரிட்ஜு கட்டும்போது ராமர் சொல்லுகிறார், நலன் நீலன் என்று இரண்டு குரங்குகள் சுக்கிரீவனுடைய சைதன்யத்தில் இருக்கிறதே, அவர்களை அழைத்து வாருங்கள், அவர்கள் இந்த கல்லை தூக்கி போட்டால் கல்லும் மிதக்கும் என்று சொல்லுகிறார்கள். அந்த கல்லை அவங்க வச்சுதான் கட்டினாங்க. எல்லா வானரங்களும் கல்லை தூக்கிட்டு வரும். நளனும் நீலனும் அப்படி தொட்டு வைப்பாங்க, அது மிதக்கும். எதற்கு சொல்லுகிறேன் என்றால், மேனேஜர் கொடுத்ததுனமோ தண்டனை தான். ஆனால் அந்த தண்டனையை சாபத்தை வரமா மாத்திட்டாங்க பார்த்தீங்களா? இல்லைன்னா ராமர் போய் அந்த சீதையை கூட்டு வந்திருக்க முடியுமா? இவ்வளவு பெரிய சரித்திரம் நடந்திருக்குமா? நம்ம இதை பத்தி பேச போறோமா? ஒரு சாபம் வரமாக மாறிவிட்டது. அந்த சாபத்தை வரமாக மாற்றியவர்கள் உங்களை போன்ற கன்னிராசிக்காரர்கள் தான். ஆகையினாலே உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. இமாச்சல பிரதேசத்தில் ஓடி போய் ஒரு போட்டோ எடுத்துட்டு வர சொல்றாங்க. போங்க சார், வரோம், சாபம் ஏன் நினைக்கிறீங்க? போகும்போது ஜாலியாக ஒய்ஃபை கூப்பிட்டு போங்க. அங்கே போய் ஸ்டே பண்ணி ஒரு மூணு நாள் இருந்து அழகாக ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்துட்டு இவங்களா பார்த்து நம்மளை ஹனிமூன் அனுப்பி வைக்கிறாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. வர சாபத்தை வரமாக மாற்றுங்கள். கல்கத்தா காளியை ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க, சந்தோஷம். இவங்களா பார்த்து நமக்கு தெய்வ தெய்வ தரிசனத்தை கொடுக்குறாங்க. நம்மளாம் நினச்சிருந்தா போக முடியுமா? அப்போ எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், வருகின்ற ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி டெம்டேஷன் ஆகாம அப்படியே பாஸ், ஓகே பாஸ், நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தையெல்லாம் என்ன? திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை ஒரே வார்த்தை, okay boss, okay boss, okay boss. Land லேண்டாக வாங்க போறீங்க, வீடு வீடாக வாங்க போறீங்க, அந்த யோகம்லாம் வந்தாச்சு, சூப்பராக இருக்க போறீங்க, கடனெல்லாம் அடைய போகுது, ஃபாரின் போக போறீங்க, எல்லாம் நடக்க போகுது. சரி குருஜி, இப்போ வேலை போக போகுது, கன்ஃபார்மாக போயிடும்ல? கன்ஃபார்மாக போயிடும். அப்போ நான் என்ன செய்யணும்? கடல் தாண்டி போயிட்டீங்கன்னா அந்த தோஷம் இல்லை.
ஒரே ஒரு மலேசியா வரைக்குமோ சிங்கப்பூர் இங்கன்னா ஒரு ஒரு மூணு நாள் கடல் தாண்ட முடியல அப்படின்னா அமைதியாக இருக்கணும், அவர் கண்ணிலே படக்கூடாது. அல்லது தோஷத்துலேருந்து நிவர்த்தி ஆகணும்னா கடல் தாண்டி போயிட்டு வந்துட்டிங்கன்னா அந்த தோஷ நிவர்த்தி. மற்றபடி ஜோதிட சாஸ்திரத்தில் நீங்கள் வெளிநாட்டு வேலைகளே கிடைச்சா கூட சந்தோஷமாக ஏற்றுட்டு போங்க. ஆனால் உள்நாட்டு வேலையில் மாறக்கூடாது, இருக்கிற வேலை மாறக்கூடாது. வெளிநாட்டு வேலை கிடைச்சா போகலாம், கடல் தாண்டும் யோகம் வந்தால் போகலாம். ஸோ இது மாதிரி நிறைய தகவல்கள் இருக்கிறது. வேலையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நான் இப்பொழுதெல்லாம் நிறைய சொல்லுகிறேன், உலக நாடுகள் நிறைய நாடுகள்லேருந்து கண்டினியூஸ் அப்பாயின்மெண்ட்ஸ், ஹெக்டிக் ப்ரெஷர். ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவான ஜாதகம், தெளிவான விளக்கம் வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயம் கிடைக்கும். உங்களுக்கு சர்வீஸ் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். On the same day Google Meet எனக்கூடிய video திரையில் நீங்கள் என்னை பார்க்கலாம். டைரக்ட் கன்சல்டேஷனும் எடுத்துக்கொள்ளலாம். IBC Bakthi டாட் காம் இணையதளத்தில் சென்று என்ன புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.